வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்களோன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிழங்கோட வந்திருக்கிறோம். அதாவது தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்லித்தான் இதை சொல்லுவினோம். அதே நேரத்தில் நிலாவெறி கிழங்குன்னு சொல்லுவினோம். இதை வந்து சாத்து வாரி இனம்னு சொல்லுவினோம். இந்த இனத்தை வந்து எப்படி சமைக்கலாம் இந்த கிழங்குன்னு சொல்லித்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை இன கிழங்கு, அதாவது பச்சை இன தண்ணீர் விட்டான் கிழங்கு. இதை வந்து நாங்கள் டொச்சில் வந்து ஸ்பார்கல்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் நல்லா சுடுதண்ணியில் அவிச்செடுக்கணும். அதுக்கேற்ற உப்பு தான் நான் இப்போ போட்டு கொண்டிருக்கிறேன். பல பேர் இந்த காணொலியை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கிறீங்களோ என்னவோ தெரியல. நீங்கள் அதை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு நீங்கள் பார்த்தா தான் எனக்கு அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். அதை செய்வீங்களன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிழங்கில் சீவின தோல், அந்த தோலை வச்சு ஒரு அலங்காரம் ஒன்று செய்திருக்கிறேன். இந்த அலங்காரம் என்னத்துக்காக செய்கிறேன், எப்படி அமைய போகுதுன்னு சொல்லி நீங்கள் இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்குறதால நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். தொடர்ந்து காணொலிக்குள்ள நீங்கள் இணைஞ்சிருங்கள்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சோஸ் தான். அதாவது இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு பொருத்தமான ஒரு சோஸ் தான் நாங்கள் வேண்டியிருக்கிறோம். அதுக்கண்டே தயாரிக்கப்பட்ட சோஸ் தான் கடையில் விற்கிது, நாங்கள் வேண்டி எடுத்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் இப்போ காய்ச்சி எடுக்க போகிறோம். கிழங்கெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டது. நான் சரியாக 7 நிமிஷம் அளவில் நல்லா கொதித்த நீரில் அவித்து எடுத்திருக்கிறேன். இதை விட இன்னும் குறைவாக அவிக்கிறது இன்னும் நல்லது. ஆனால் எனக்கு கொஞ்சம் கூடுதலாக அவிக்கிறது பிடிக்குமென்றபடியாக நான் கூடுதலாக அவிச்சு எடுத்திருக்கிறேன். இந்த உணவை என்னுடைய மகள் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார். நான் இதை காணொளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த சாப்பாடுகளை செய்கிறதுல இவருக்கு நல்ல பரிச்சயம் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக செய்யக்கூடிய சிறப்பான தன்மையும் இருக்குது. என்றபடியாக இன்றைக்கு இந்த சாப்பாடு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்க போது இப்போ வந்து இந்த சோஸை காய்ச்சி எடுக்க போகிறா. சோஸுக்கு தேவையான உப்பை போடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த சோஸுக்கு தேவையான அளவு மிளகு போடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோஸும் வந்து ரெடி. இதுக்கு தேவையான புளியை நாங்கள் விட்டு கொண்டிருக்கிறோம். தேசிக்காய் புளி நீங்கள் விருப்பமான அளவு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் ஒரு கொஞ்சமாக ஒரு 4-5 சொட்டு தான் எடுத்திருக்கிறோம். ஒரு 4-5 நிமிஷம் அளவில் இந்த சோஸை வந்து நீங்கள் காய்ச்சி எடுத்தால் சரி. ஏனென்றால் ஏற்கனவே பதப்படுத்தி தான் இந்த சோஸ் வாரது. என்றபடியாக நாங்கள் அதை குறைவான நேரத்தில் நாங்கள் பதப்படுத்தி எடுத்தால் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்பார்க்கிள் எல்லாம் வடிவாக அவிச்சு எடுத்தாச்சு, சோஸும் வடிவாக காய்ச்சி எடுத்தாச்சு. இந்த ஸ்பார்க்கல் கிழங்கை நீங்கள் வேறு விதமாகவும் சமைத்து கொள்ளலாம். பொரியல் செய்யலாம், குழம்பு செய்யலாம், தொக்கு செய்யலாம். இப்படி விதம் விதமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த முறையில் சாப்பிட்றது தான் மிகவும் ஆரோக்கியமானது. ரெண்டபடியாக நாங்கள் இந்த முறையில் நாங்கள் செய்திருக்கிறோம். இதுக்கு மேலே இந்த சோஸை விட்டு நீங்கள் விருப்பமான, நாங்கள் வந்து பான் பிரெட்னு சொல்லுவோம், பானோட நாங்கள் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். ஆனால் நீங்கள் இதை விருப்பமான உணவோடு நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். மிகவும் ஆரோக்கியமான உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் கொண்ட ஒரு சூப்பரான கிழங்கு தான் இந்த கிழங்கு. இது வந்து அதாவது ஐரோப்பிய நாடுகளில் குளிர் பிரதேசங்களில் வரக்கூடிய ஒரு கிழங்கு தான் இந்த கிழங்கு. ஆனால் ஆசிய நாடுகளில் கிடைக்குமா கிடைக்காதான்றதை பற்றி எனக்கு தெரியாது. உங்களுக்கு கிடைக்குமா இருந்தால் நீங்கள் தேடி பார்த்து வேண்டி இதை சாப்பிட்றதால நிறைய சத்துக்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மிகவும் ஆரோக்கியமான சத்துள்ள ஒரு கிழங்காகத்தான் இந்த கிழங்காக பார்க்கப்படுகிறது. என்னபடியாக நீங்களும் இதை தேடி பார்த்து கொள்ளுங்கோ. எனக்கு ஆசிய நாடுகளில் கிடைக்குமான்றதை பற்றிய விளக்கம் இல்லை. ஆனால் இது மேலத்தைய நாடுகளில் தாராளமாகவே கிடைக்குது. அதுவும் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த விண்டர் முடிகிற அந்த கட்டத்தில் இந்த கிழங்கு அதிகமாகவே கிடைக்கும். அந்த காலத்தில் தான் இதை பயிரிட்டு சரியான தரமாக இது வந்து சேரும். ரெண்டபடியாக நாங்கள் அந்தந்த நேரங்களில் அந்தந்த உணவுகளை வாங்கி சமைத்து கொள்வது வழக்கமாக இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட கொமெண்ட்ஸையும் எனக்கு சொல்ல மறக்காதீங்க. இதுதான் எங்களுடைய இன்றைய உணவு. என்னபடியாக நாங்கள் அதை காணொலிப்படுத்தி இருக்கிறோம். இதை பார்த்து நீங்களும் இந்த கிழங்கை வாங்கி இப்படி அவிச்சு நீங்கள் பலன் பெற வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி கேட்டுக்கொள்கிறதோடு மட்டும் நாங்கள் நிற்கல, நீங்கள் அப்படியெல்லாம் செய்து சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கொமெண்ட் மூலம் தெரிவிக்க வேணும்னு சொல்லி கேட்டு நிற்கிறோம். இப்போ பார்த்துச்சிங்கன்னு சொன்னால் எங்களோட சாப்பாடு சரி. இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.